அரவிந்தன் கதை நேரம் கதை 7.
தமிழ் தங்கம் யூடியூப் சேனல் அன்பு நேயர்களுக்கு அரவிந்தனின் வணக்கம். சின்ன சின்ன கதைகளை பார்த்துட்டே வரோம் இல்லையா? இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான தகவல். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் தளர்ந்து போகிற போது, சோர்ந்து போகிற போது நம்மை சுற்றி இருக்கிற விஷயங்களை நாம் கவனிக்க தவறிடுறோம். நம்மை சுற்றி நடக்கிற விஷயங்களை நாம் பார்த்தாலே போதும், நமக்கான வாழ்க்கை பாடம் இயற்கை நடத்தி கொண்டே இருக்கிறது. மராட்டிய சிவாஜி எதிராளிகளுடைய இதில் சிறைச்சாலையிலே தப்பித்து ஒவ்வொரு ஊராக மறைந்து தன் சொந்த ஊருக்கு திரும்பி வருகிறார். 3 மாத கால பயணம், கிராமம் கிராமமாக நுழைந்து தன் அடையாளத்தை மறைத்து கொண்டு சிறைச்சாலையிலிருந்து தப்பித்து தன் ஊருக்கு போகிறார். போகிற வழியிலே ரொம்ப பசி வருது. ஒரு இடத்துல தாங்க முடியல. ஒரு மூதாட்டியினுடைய வீட்டை கதவு தட்டுறார். அந்த மூதாட்டி வந்து அந்த அவரை அழைச்சி வந்து சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போடும்போது அப்போ தான் சமைச்சிக்கிட்டு இருக்க அந்த அம்மா சூடாக பரிமாறுறாங்க. பரிமாறும்போது பசி தாங்க முடியாத மராட்டிய சிவாஜி சூடான சாதத்தில் கை வைக்கிறார். வைத்த உடனே அந்த பாட்டி திட்டுகிறார், என்னப்பா நீ நம்ம மன்னன் மராட்டி சிவாஜி மாதிரி அவசரப்பட்டு நடுவில் கை வைக்கிறியே, சூடாக இருக்கிறது, முதல்ல இலையினுடைய ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நடுவில் ஆறி போயிருக்கும், அப்புறமா நீ அதை சாப்பிட வேணாம்ல அப்படின்னு சொல்கிற போது இவருக்கு சட்டென்று பொறி தட்டுது. அப்போது அந்த பாட்டியை நன்றி சொல்லிவிட்டு கிளம்பி ஊருக்கு வந்தவர் மீண்டும் படை திரட்டி கொண்டு போய் அந்த எதிரிகளையெல்லாம் வெற்றி கொண்டு மாபெரும் சாம்ராஜ்யத்தையே அமைக்கிறார் மராட்டிய சிவாஜி. அதில் கிடைத்த பாடம் என்பது, போர்க்களத்திலே வேகமாக உத்வேகத்தோடு நடுவிலே சென்று தாக்குவதல்ல, ஓரமாக இருக்கிற சுற்றி இருக்கிற படைகளெல்லாம் தோற்கடித்து மெல்ல மெல்ல நெருங்கி மையப்பகுதிக்கு போக வேண்டும் என்ற பாடத்தை அந்த பாட்டி உணவு மூலமாக சொல்கிறார். இப்படி நாம் கவனித்தால் நமக்கு யாரோ ஒருவர் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் தான் காது கொடுத்து கேட்பதில்லை, கண் திறந்து பார்ப்பதில்லை. மாவீரன் நெப்போலியனுக்கு கூட அதுதான் சொல்வார்கள், ஒரு சிலந்தி பூச்சியை பார்த்துத்தான் இந்த விடாமுயற்சியை அவர் கற்றுக்கொண்டார் என்று சொல்வார்கள். இப்படி பூச்சியோ மனிதனோ காற்றோ புயலோ மழையோ எதுவானாலும் சரி, நீங்கள் பார்க்க தயாராக இருந்தால் இந்த இயற்கை பாடம் நடத்தி கொண்டே இருக்கிறது. கேட்க தயாராக இருந்தால் உங்களுக்கான தீர்வை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரவிந்தன் கதை நேரம் தொடரும்.